வாசிக்கலாம் ஒரு அருமையான வசனம். சங்கீதம் 18:48 இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா? சங்கீதம் 18:48 வாசிக்கலாம்.
அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி
அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர்,
விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர் மேல்
எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள்,
என்னை நீர் உயர்த்தி
எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி
என் கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர்.
கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். கொடுமைக்கு தூரமாவாய் என்று சொன்ன ஆண்டவர் கொடுமையான மனுஷனுக்கும் மனைவிக்கும் மத்தியில உங்களை தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு கணவனால கொடுமைகளை அனுபவிச்ச மனைவிமார்கள் இருக்கலாம், மனைவியால கொடுமைகளை அனுபவித்த புருஷன்மார்களும் இங்க இருக்கலாம், பிள்ளைகளால் நித்தமும் கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பெற்றோர்கள் இருக்கலாம், பிள்ளைகளால் கொடுமையை அனுபவிக்கிற பெற்றோர்களும் இருக்கலாம், பெற்றோர்களால் கொடுமை அனுபவிக்கிற பிள்ளைகள் இருக்கலாம், மாமியாரால் கொடுமை அனுபவிக்கிற மருமகள் வந்திருக்கலாம், மருமகளால கொடுமை அனுபவிக்கிற மாமியாரும் வந்திருக்கலாம். யார் மூலம் நீங்க கொடுமையை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கொடுமைக்கு தூரமாவாய். ஆமேன். ஏன்னா நீ ஆண்டவருடைய சத்திய வார்த்தையை கேட்க வந்திருக்கிறபடியினாலே உன் நிமித்தம் யாரெல்லாம் இருதயத்திலே கடினமாய் உன்னிடத்திலே கொடுமையாய் நடந்து கொண்டார்களோ அவர்களுடைய இருதயத்தை உனக்கு சாதகமாக திருப்புவார். ஆமேன். உன் சத்துருக்களும் உன்னிடத்திலே சமாதானமாய் வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. லாபான் என்று ஒரு மனுஷன், அவனுடைய மருமகன் பேர் யாக்கோபு. லாபான் தன் மருமகனாகிய யாக்கோபுக்கு தீங்கு செய்யவும், பல வருஷம் அவன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டு வருகிற பணத்தை பிடுங்கி கொண்டு போகவும், அந்த செல்வங்களை அபகரிக்கவும் தன்னுடைய சொந்தக்காரங்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டு கூட்டா இந்த மருமகனுக்கு விரோதமா வர்றான். மருமகனுக்கு தெரியாது மாமனார் தனக்கு விரோதமா இப்படி நிறைய குடும்பக்காரங்களையும் கூப்பிட்டுட்டு வந்து நாளைக்கு காலையில தன்னிடத்துல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போக போகிறான், சண்டை போறான். அவனுக்கு தெரியவே தெரியாது. ஆனா ஆண்டவருக்கு தெரியும். இந்த லாபான் புறப்படும் பொழுதே என் பிள்ளையாகிய யாக்கோபுக்கு கொடுமை இழைக்கும்படிக்கு, அவனுக்கு தீங்கு இழைக்கும்படி இவன் புறப்பட்டு போறான்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரிந்தது. அது பாதிப்புக்கு நேராக தள்ளப்பட்டிருக்கிற யாக்கோபுக்கு தெரியாது. நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறான். அடுத்த நாள் காலையில மருமகனை சந்திக்கிற அளவுக்கு தூரத்துல பக்கத்துல வந்துட்டான். ஒரே ஏரியால தான் ரெண்டு பேரும் இப்ப இருக்கிறாங்க. காலையில வந்து இவனை அட்டாக் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா இரவோடு இரவாக இந்த கொடுமைக்கு தூரமாய் இவனை விலக்கி காக்கும்படி ஆண்டவர் சம்பந்தப்பட்ட லாபானை நைட்டோடு நைட்டு எச்சரித்தார்.
என்ன சொன்னார்னா, நீ என்ன பிளான்ல வந்திருக்கிறேன்னு எனக்கு தெரியும். நாளைக்கு காலையில என் பிள்ளையாகிய யாக்கோபோடே நீ சமாதான உடன்படிக்கை பண்ணணும், அவங்ககிட்ட கேடுபாடு பண்ற வேலை வச்சுக்காத என்று சொல்லி இரவோடு இரவாக எச்சரித்த ஆண்டவர், ஆண்டவருடைய எச்சரிப்பை மீறி அவன் அடுத்த நாள் இவனுக்கு கேடு பண்ண முடியுமா? முடியவே முடியாது. அடுத்த நாள் காலையில வந்து இவனிடத்துல சமாதான உடன்படிக்கை பண்ணினான். அதான் சொல்ல, கொடுமைக்கு தூரமாய் பாதுகாக்கிற ஆண்டவர். உங்களுக்கு தெரிஞ்சு ஆண்டவர் உங்களுக்கு செய்த அற்புதங்கள் கொஞ்சம்தான். ஆனா உங்களுக்கு தெரியாம திரை மறைவிலே உங்களுக்காக ஆண்டவர் பண்ணின அற்புதங்கள் கணக்கில் அடங்காதவைகள். யாக்கோபுக்கு விரோதமாக அவங்க மாமன் வந்ததை அடுத்த நாள் மாமன் சொன்னதுனாலதான் இவனுக்கு தெரிஞ்சு, இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. இதே போல உங்களுக்கு விரோதமாக தந்திரமாக மந்திரம் பண்ணினவன், தந்திரம் பண்ணினவன், செய்வன செய்தவன், உனக்கு விரோதமாக உனக்கு கேடுபாடு உண்டாக்கும்படிக்கு உனக்கு விரோதமாக திட்டம் போட்டு செயல்பட்டவங்க எத்தனை பேர் ஆண்டவர் இரவோடிரவாக சந்தித்து மிரட்டி அவற்றை கேன்சல் பண்ணியிருக்க. அதனாலதான் இன்றைக்கு நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள். உங்களுக்கு விரோதமா பிசாசு எவ்வளவோ காரியங்களை நடப்பித்தார். நிறைய விபத்துக்களை உங்களுக்கு விரோதமாக அவன் பிளான் பண்ணி வச்சான். நிறைய பெயர் சேதங்களை உங்களுக்கு விரோதமாக அவன் ரெடி பண்ணி வச்சான். அந்தந்த நேரத்தில் எல்லா திட்டங்களை அதமாக்குனனால தான் இன்றைக்கு விடுதலையோடு இந்த இடத்திலே சியோன் விசுவாச திருச்சபையின் இந்த மைதானத்தில் உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவர் கொடுமைக்கு தூரமாய் விலக்கி பாதுகாக்கிற ஆண்டவர். இன்னைக்கு மனசாட்சியற்ற விதத்துல ஒரு சின்ன ஆதாயத்திற்காக எவ்வளவு பெரிய கொடுமையை மனிதர்களுக்கு செய்யவும் ஒரு மனிதன் தயங்குகிறதில்லை. அந்த அளவுக்கு இன்றைக்கு காலங்கள் மிகவும் கொடிதாய் போய்கொண்டிருக்கிறது. நோவாவின் காலங்களிலே தண்ணீரை போல பாவங்களை பருகினவர்கள் செய்தவர்கள் தான் இன்றைக்கும் கொடிய தந்திரங்கள் செய்து யாரு செத்தாலும் பரவாயில்ல நாம் வாழணும் அப்படின்ற எண்ணத்தோட வேணும்னே வீம்புக்குன்னாலும் பிளான் பண்ணி அழிக்க கெடுக்க நிறைய பேர் முயற்சி எடுத்திருக்காங்க. இப்பொழுதும் உங்களுக்கு பின்னணியில உங்களை தாக்குறதுக்கு முதுகுல குத்துறதுக்கு நிறைய பேர் ஆயத்தமாயிருக்கிறாங்க. இன்றைக்கு கொடுமைக்கு தூரமாவா என்று சொல்லுகிற ஆண்டவர் அத்தனை பேருடைய திட்டங்களையும் இரவோடு இரவாக அதமாக்கி போடுகிறார். நாளைக்கு காலையில அவங்க தந்திரமா உங்களை சாக்கணும்னு வரும் பொழுது அவங்க கை கூட செயல்படாம போகலாம். ஏன் நாளைக்கு உனக்கு கூட நிப்பேன்னு சொன்னவன் நைட்டோட நைட்டு காணாம போயிடுவான். இந்த அபிமெலேக்கு ராஜான்னு ஒருத்தன் இருந்தான்.
அந்த அபிமெலேக்கு ராஜா ஒரு முறை ஆபிரகாமுடைய மனைவிய பட்ட பகல்ல எல்லாருடைய கண்கள் காண அவளை கடத்தி தூக்கிட்டு போயிட்டான். இந்த ஆபிரகாம் அந்த தேசத்திலே பிழைப்பிற்காக போன ஒரு தேசத்தினுடைய பிரஜை. அவனுடைய மனைவியை தூக்கிட்டு போனா, வேற யாராவது தூக்கிட்டு போனா ராஜாவிட்ட இவன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் இவனுக்காக போய் யுத்தம் பண்ணி அவளை தூக்கிட்டு வந்திருப்பாங்க, போராடி இருப்பாங்க. ஆனா ராஜாவே இவளை தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் யாருமே கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அந்த தேசத்தினுடைய ராஜா ஹெல்ப்லெஸ்ஸா உட்கார்ந்து நைட்டெல்லாம் அழுறாங்க வீட்டுல. ஆண்டவரே, என் கண்ணு முன்னால என் மனைவியை தூக்கிட்டு போயிட்டான், என்னால எந்த உதவியும் செய்ய முடியலையே என்று அழுகிறான். யாரும் எனக்கு இந்த காரியத்துல உதவி செய்ய முடியாது, நான் எங்க போவேன்னு அழுதான். நைட்டெல்லாம் என் மனைவியை கெடுத்து விடுவானே, என் மனைவியை கெடுத்துருவானே, அதுக்காகத்தான் அவன் தூக்கிட்டு போனான் என்று சொல்லி அவன் வீட்டுக்குள்ள அழுறான். யாருமே அந்த அபிமெலேக்கு ராஜாவுடைய அறைக்குள்ள போய் பேசுகிற தைரியமோ அவளை மீட்டு வருகிற தைரியமோ யாருக்கும் கிடையாது. ஆனால் ஆண்டவர் ஒருவர் தான் அதை செய்ய முடியும். அவன் இங்க அழுதான். என்ன நடந்துச்சு தெரியுமா? ஆண்டவரே, இந்த கொடுமை என்னால தாங்க முடியல, என் கண்ணு முன்னால மனைவியை தூக்கிட்டு போறத புருஷன் பார்த்துட்டு இருக்கிறத விட பெரிய கொடுமை என்ன இருக்க முடியும்? அவளுக்கு தீங்கு செய்வதற்கு, அவளை பாவத்திலே இழுப்பதற்காகத்தான் அவன் தூக்கிட்டு போறான். ஏன்னா ஆபிரகாமுடைய மனைவி ரொம்ப அழகானவள், தூக்கிட்டு போயிட்டான். ஆண்டவர் இரவோடு இரவாக அபிமெலேக்கு ராஜாவை சந்திக்க பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். வந்து எப்படி மிரட்டினார் தெரியுமா? அந்த மிரட்டல் பார்த்தீங்கன்னா, முதல்ல பைபிள்ல எழுதியிருக்கிறத சொல்லி நம்ம பாஷையில சொல்றேன். ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ தூக்கிட்டு வந்திருக்கிற இந்த சாராள் இவ யாரு தெரியுமா? என் தாசனாகிய ஆபிரகாமுடைய மனைவி. இவ மேல கை வச்சியன்னா நீயும் உன் குடும்பமும் சாகவே சாவீர்கள். இது பைபிள்ல எழுதியிருக்கிறத அப்படியே நான் சொல்றேன். இவ மேல கையை வச்சியன்னா நீயும் உன் குடும்பமும் சாகவே சாவீர்கள். அப்படின்னா நம்ம பாஷையில சொன்னா என்ன தெரியுமா? இவ மேல மட்டும் உன் விரல் பட்டதுன்னா உன்னையும் உன் குடும்பத்தையும் சாவடிச்சிருவேன், உன் குடும்பத்தையே சாகடிச்சிருவேன், உன்னை மட்டும் இல்லை உன் குடும்பத்தையே சாகடிச்சிருவேன். ஆடி போயிட்டான் அபிமெலேக்கு ராஜா. அப்படியே அசந்து போய் அவளை அனுபவிக்க வேண்டும் என்று தூக்கி கொண்டு வந்தவன் இப்பொழுது அவளுக்கு பாதுகாப்பாக விடுகிறது வரைக்கும் இருக்க. ஏன்னா இவன் மேல கை வச்சுட்டான்னா இவன் வச்சாலும் சரி, இவனுக்கு தெரியாம வேற யார் வச்சாலும் அந்த பொல்லாப்புக்கு இவன் தான் குற்றவாளி. ஏன்னா ஆண்டவர் நேரம் வந்து மிரட்டிட்டார், கை வச்சு என்ன நீயும் உன் குடும்பமும் சாகவே சாவீர்கள். ஆண்டவருடைய மிரட்டலை கேட்டதுக்கு பிறகு அவன் பாதுகாப்பா இருந்து, அவளுக்கு நைட்டெல்லாம் பாதுகாப்பா இருந்து எப்படா நேரம் விடியும் இவளை கொண்டு போய் சேர்க்கலன்னு சொல்லி ஒரு சேதமும் இல்லாம காம்பன்சேஷனோட கொண்டு போய் ஒப்படைக்கிறான்.
ஏன்னா நைட்டெல்லாம் அந்த புருஷன், அவளுடைய புருஷன் பட்ட கஷ்டம், மன கஷ்டத்திற்கு காம்பன்சேஷனாக பொன்னையும் பொருட்களையும் கொண்டு போய் கொடுத்து, பத்திரமா உன் மனைவி உங்ககிட்ட கொண்டு வந்துட்டேன்ப்பா, ஒரு சேதமும் பண்ணல அப்படின்னு ஒப்பு கொடுத்தான். கொடுமைக்கு தூரமாய் பாதுகாக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்க நம்ம ஆண்டவர். ஆமென். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒன்னால முடியல அப்படின்னு நினைச்சிட்டு அவ்வளவுதான் விட்டுறாத. இதுக்கு மேல ஒருவர் இருக்கிறார், அவர்தான் நமக்காக வழக்காடுகிற, யுத்தம் செய்கிற, உனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற ஆண்டவர். நீ கூப்பிட்டா உடனடியாக இறங்கி வருவார். ஆண்டவரே, இந்த விஷயத்துல என்னால போராட முடியல, நீங்க தான் அங்க போக முடியும். அவர் பறந்து காக்கிற பட்சியை போல பறந்து போய் இஸ்ரவேலின் மேல் ஆதரவாயிருந்த அவர்களை தப்ப பண்ணுகிறவர், உன்னை கொடுமைக்கு தூரமாய் காத்து தப்புவிக்க பண்ணுகிறவர். ஏசாயா 60:18 சொல்லுகிறது, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்கையிலே இருக்காது. என்ன கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய்? குடும்பத்துல கொடுமை அனுபவிக்கிறியா? வேலை செய்கிற இடத்துல கொடுமை அனுபவிக்கிறீங்களா? இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கு போற இடத்துல கொடுமையை அனுபவிச்சு கொண்டிருக்கிறீங்களா? டியூஷன் போற இடத்துல உங்களுக்கு கொடுமை இழைக்கப்படுகிறதா? எந்த விஷயத்துல எந்த இடத்துல உங்களுக்கு கொடுமை? இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த இடத்துல கொடுமை இழைக்கப்படுகிறது, ஆனா கொடுமைக்கு தூரமாவா என்று சொன்னீரே, இன்னைக்கு நானும் உங்க வார்த்தையை கேட்க, உம்மால் போதிக்கப்படுகிற போதனைகளை கேட்பதற்கு தானே நானும் வந்திருக்கிறேன். இந்த காரியத்தை நினைந்தருளி இந்த கொடுமையிலிருந்து என்னை விடுவித்தருளும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு கொடுமைக்கு தூரமாவீர்கள். 2000 வருஷங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவிடத்திலே கானானிய ஸ்திரீ அப்படின்னு ஒரு ஸ்திரீ வர்றா. அவ வந்து தன்னுடைய வாலிப மகள் அனுபவிக்கிற கொடுமையை கண்ணு முன்னால பார்த்து தாங்க முடியாத வேதனையில தன் மகளுக்காக ஆண்டவரிடத்துல வருகிறாள். ஆண்டவரிடத்திலே அவளை அழைத்து கொண்டு வருகிற அளவுக்கு சூழ்நிலை இல்லைங்க. ஏன்னா அந்த அசுத்த ஆவி அவளை பிடிச்சி கசக்கி, வேதம் சொல்லுகிறது, பிசாசினால் என் மகள் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று மத்தேயு 15:22 சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிசாசினால் என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் அப்படின்னா ரொம்ப கொடுமை அனுபவிக்கிறாள் என்று இயேசுவிடத்திலே வருகிறாள். இயேசு கிறிஸ்துவிடத்தில் அவளை அழைத்து கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏன்னா அந்த கொடுமை இவளால தாங்க முடியல, அவளை தூக்கிட்டு வர முடியிற சூழ்நிலையில இல்லை, அவள் இயல்பான நிலைமையில இல்லை. அதான் அந்த பிரச்சனை. ஆனா அவளுக்காக தாய் வந்தாள். இன்னைக்கு ஒருவேளை உன் பிள்ளை அனுபவிக்கிற கொடிய வேதனைக்காக தாய் இயேசுவிடத்தில் வந்திருக்கலாம். உன் பிள்ளை அனுபவிக்கிற கொடிய வேதனை நிமித்தம் தகப்பன் இங்கு வந்திருக்கலாம். யார் வந்திருந்தாலும் சரி, அன்றைக்கு அந்த தாய் தன் பிள்ளைக்காக வரும் பொழுது இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறார், ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஸ்திரீயே, மகளே, நீ என்ன விரும்பி வந்திருக்கிறேன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய மகள் தொடர்ந்து அனுபவிக்கிற கொடுமையிலிருந்து, கொடிய வேதனையிலிருந்து விடுதலை தானே கேட்டு வந்திருக்கிற. நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது, நீ போலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த நிமிஷமே அவள் ஆரோக்கியமானாள். அந்த கொடிய வியாதியிலிருந்து, கொடிய வலியிலிருந்து, வேதனையிலிருந்து அவள் விடுதலை ஆக்கப்பட்டாள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீ விரும்பி வந்திருக்கிற காரியம் என்ன? மகனே, மகளே, உன் விசுவாசம் பெரியது. ஒருவேளை நீ சொல்லலாம், இன்னைக்கு மீட்டிங் போயிட்டு வந்து நான் நாளைக்கு காலையில பேசுறேன், இன்னைக்கு மீட்டிங் போயிட்டு வந்து நாளைக்கு டிசிஷன் எடுக்கிறேன், ஆபரேஷனுக்கு என்ன ஒப்பு கொடுக்கிறதா வேண்டாமான்னு நாளைக்கு நான் டிசிஷன் எடுக்கிறேன், இல்லைன்னா இந்த பேப்பர்ல கையெழுத்து போடலாமா வேண்டாமா, ஒரு முடிவெடுப்பதற்கு நீ விசுவாசத்தோடு வந்திருக்கிறாய். மகனே, மகளே, உன் விசுவாசத்தின்படியே உனக்காக கடவது என்று சொல்லி நீ விரும்புகிற காரியம் உனக்கு ஆக கடவது. எதை விரும்பி வந்திருக்கிற? இன்னைக்கு என்ன காரியம் உனக்கு அத்தியாவசியமாய் தேவைப்படுகிறது? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாய் தான் வந்தா, ஆனா வீட்டுல போய் பார்க்கும் பொழுது கொடிய வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்த மகள் ஆரோக்கியம் அடைந்திருக்கிறதை கண்டாள். இன்னைக்கு நீங்க என்னென்ன காரியத்தை விரும்பி தேவ சமூகத்துல உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறீர்களோ, நீங்க வீட்டுல போய் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த காரியம் ஆரோக்கியமாய் மாறி இருக்கும். அந்த கொடுமையும் கொடிய வேதனையும் இன்றைக்கு ஆண்டவரால முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா.